மின் கைத்தடியில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் பத்தொன்பது. தாவணி வலை. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அன்று வீடு திடீரென்று பரபரப்பானது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் கும்பல் கும்பலாக வந்து அக்காவை பார்த்துவிட்டு போனார்கள். அக்காவை வீட்டின் மூலையில் உலக்கையை குறுக்கே போட்டு உட்கார வைத்திருந்தார்கள். அக்கா, உனக்கு என்னாச்சு என்று அக்காவிடம் நான் கேட்க போனால் எல்லோரும் என்னை விரட்டுனாங்க. ஊரிலிருந்து சொந்தக்காரர்கள் எல்லாம் வந்தார்கள். வாழைப்பழம், சாக்லேட், சர்க்கரை என்று வீடே இனிப்புமயமானது. சில தினங்கள் கழித்து அக்காவை கூட்டிக்கிட்டு அம்மா வெளியில் சென்றபோது அக்கா புதிய தாவணி கட்டியிருந்தார். அவரது நடையில் ஒரு தயக்கம், முகத்தில் வெட்கம், அதை அணிந்து நடப்பதில் ஒரு அசௌகரிய தன்மை, சிறிய பதட்டம். அக்கா இதுக்கு முன்னாடி அப்பாவோட துண்டை தாவணி மாதிரி தோளில் போட்டுக்கிட்டு முந்தான போன்ற பாவனையில் அதை நுனியை பிடித்து விசிறிக்கிட்டே வீட்டில் சுற்றி வரும்போதெல்லாம் அம்மா துண்டை தூக்கி போட்டுட்டு போய் வேலையை பாருடி என்று விரட்டுவார். அக்கா அவருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இங்கு அங்கு ஆட்டம் காட்டுவார். அன்று அவர் விரும்பி அணிந்த உடையை அம்மா எதிர்த்தார். இன்று அம்மாவை விரும்பி அணிவிக்கிறார். ஆனா அக்காவுக்கு அதுல ஏனோ விருப்பம் இல்லை. இப்போது யோசிக்கும்போது பெண் வளர்ந்து பெரிய மனுஷியாகி விட்டதை அவருக்கு அணிவிக்கும் உடை மூலம் வெளி உலகுக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது. மஞ்சள் நீராட்டு விழாவிற்கெல்லாம் பதாகை வைக்கும் மனோபாவம் இதன் நீட்சிதான் போலும். சிறு வயதில் என் மகள் துண்டை எடுத்து தாவணி பாவனையில் தோளில் போட்டுக்கிட்டு வீட்டில் கண்ணாடியில் அழகு பார்த்ததும், பத்து வயதான போதே என் பையன், அப்பா எனக்கு மீச முளைச்சிடுச்சா பாரேன் என்று என்னிடம் கேட்டதும் ஒரே வித மனோபாவத்தின் இருவேறு வெளிப்பாடுகள் என்றே தோன்றுகிறது. தாங்கள் பெரியவர்கள் ஆகிவிட்டதான அல்லது ஆகிவிட வேண்டும் என்கிற அந்த சின்ன வாண்டுகளின் ஆசைகளே அவை. நானும் கூட சிறு வயதில் பெரியவர்களோட செருப்பு போட்டுக்கிட்டு தத்தக்கா பித்தக்கான்னு நடப்பதில் ஆனந்தம் அடைவேன். அதில் ஒரு பெரிய மனுஷ சந்தோஷம். அக்காவுக்கு அதிகமாக கடையில் புதிய தாவணி எடுத்ததே இல்லை. அம்மாவின் பழைய சேலைகளை இரண்டாக கிழிக்கப்பட்டு தாவணிகளாய் மாறியது. புடவை எழுபது எம்எம் என்றால் தாவணி முப்பத்தஞ்சு எம்எம். மழை நாட்களில் விருத்தாச்சலம் மணிமுக்தாற்றில் இருகரையும் வெள்ளம் வரும். வெள்ளம் வடிந்த பிறகு ஆற்றங்கரையோரம் கெண்டை, வவுத்தான் கெண்டை போன்ற மீன்கள் துள்ளாட்டம் போடும். நண்பர்களுடன் ஆற்றுக்கு சென்று மீன் பிடிப்போம். பெரும்பாலும் அக்காக்களின் தாவணிகளை மீன் பிடிக்க பயன்படும். தாவணி வலை. தாவணியை விரித்து அந்த பக்கம் ஒருவனும் இந்த பக்கம் ஒருவனுமாக இரு கைகளாலும் விரித்து தண்ணீருக்குள்ள மூழ்கிய நிலையில பிடித்துக்கிட்டு கரையை நோக்கி தாவணியை இழுத்து வருவோம். குட்டி குட்டியாக ஏகப்பட்ட மீன்கள் சிக்கும். அவற்றை கரையில பள்ளம் தோண்டி அந்த நீரூற்றுல மீன்களை விட்டு அவை நீந்துவதை பார்ப்பதில் தனி சுவாரஸ்யம்தான். இன்றைய தலைமுறையினர் மீன் பிடிக்க நினைத்தாலும் முடியாது. நதியில் நீரும் இல்லை, வீட்டில் அக்காக்கள் உண்டு, ஆனால் தாவணிகள் இல்லை. இப்போதெல்லாம் தாவணிகளின் பயன்பாடு அருகிவிட்டது. அத்தி பூத்தார் போல அங்கொன்றும் இங்கொன்றுமா எப்போதாவது தான் தாவணி பெண்களை காண முடியுது.
கல்யாணம் போன்ற விசேஷ நிகழ்ச்சிகளில் பட்டுப்புடவை கட்டுவதை போலவே தாவணிகளும் வீட்டு விசேஷ உடையா மருகிவிட்டது. ரயில்வே ஸ்டேஷன், சினிமா தேட்டர் போன்ற இடங்களில் அடிக்கடி நான் காணும் காட்சி, ஒரு பெண் தன்னோட புடவையோட இடுப்பு பகுதியை கொத்தா பிடிச்சுக்கிட்டு அவிழ்ந்த அந்த சேலையை கட்டுவதற்கு மறைவான இடம் இருக்கிறதா என்று பதட்டத்துடன் தேடுவார். அந்த அனுபவம் பலருக்கும் நேர்ந்திருக்கும். பருவமடைந்த பெண்கள் அணியும் நம் பாரம்பரிய உடைகள் எல்லாமே அசௌகரியமானதாகவே தோன்றுகிறது. அவர்கள் எந்த வேலை செய்தாலும் அவர்களோட கவனம் அவர்கள் கட்டியிருக்கும் தங்கள் புடவையின் மீதும் பதிந்திருக்கும். இதுவும் ஒரு வகை மல்டி டாஸ்க் தான். எனக்கு கூட வேட்டி கட்டும்போது ஒரு பதட்டம் தொற்றிக்கொள்ளும். என் கவனமெல்லாம் வேட்டியின் மீதே இருக்கும். எங்கேயாவது அவிழ்ந்து மானத்தை வாங்கிடக்கூடாதே என்று கைகளால் அதனை அவ்வப்போது தொட்டு பார்த்து கொள்வேன். அதனாலேயே எனக்கு வேட்டியின் மீது நாட்டம் இல்லை, பேண்ட்டு தான் வசதி. இதே மனோபாவம் தான் தாவணியையும் வழக்குளித்திருக்க வேண்டும். தாவணியோட இடத்தை இப்போது சல்வார்களும் சுடிதார்களும் நிரப்பிவிட்டன. நவீன உடை என்று கருதப்பட்ட சல்வார் இன்று நடைமுறை உடையாகி தாவணி பாரம்பரிய உடையாகி பீரோவில் அந்துருண்ட மயக்கத்தில் தூங்குது. ஃபேஷன் ஷோவில் நவ யுவதிகள் தாவணி அணிந்து கேட்வாக் செய்வதை காண முடியுது. பெண்கள் கல்லூரிகளில் தாவணி தினம் கொண்டாடி பாரம்பரியத்தை நினைவுபடுத்தி மகிழ்கிறார்கள். பாரம்பரிய உடை வழக்குழிந்த சோகம் சிலருக்கு இருக்கலாம். அது தேவையில்லை அப்படின்னே நினைக்கிறேன். சௌகரியமான எந்த பாரம்பரியமும் நவீனத்திடம் தோற்பதில்லை. அசௌகரியமானதை தான் நவீன இட்டு நிரப்புகிறது. புடவையாகட்டும் தாவணியாகட்டும் இரண்டின் முக்கிய பலன் முந்தானை தான். அந்த முந்தானையோட இடத்தை துப்பட்டாக்கள் பிடித்து விட்டன. தேவையை எது எளிதாக நிறைவேற்றுகிறதோ அவற்றுக்கே மக்கள் தாவுகிறார்கள். தாவணி அப்படிதான். சல்வார் சுடிதார் என்கிற நவீனத்தின் வெற்றியின் சூட்சும புள்ளி அதுதான். முன்பு ஒரு முறை என் மகளிடம் தாவணி எடுத்து தரவா என்று நான் பாசத்துடன் கேட்டேன். போப்பா, உனக்கு வேற வேலையே இல்லை என்று சூடாக முறைத்தாள். ஒரு தலைமுறை சௌகரியத்தை முன்னெடுத்து தங்கள் உடை இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது தாவணிகள் பரனுக்கு பறந்தன. புடவைக்கும் அந்த நிலை வரலாம். அதற்கு இன்னும் கொஞ்சம் காலமாகலாம். மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.